பரவாயில்லையே, ஸ்ரீலங்கா நம்ம நினைச்ச மாதிரி இதே மாதிரி ஐநூறு ரன்னுக்கு மேல எடுத்துட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல ஸ்ரீலங்கா வந்து முன்னூத்தி பதினாலு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. வெறும் நாலே விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்படியே ஸ்ரீலங்கா வந்து பேட்டிங்ல அதிரடி காட்டி எப்படியாவது ஐநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துடணும், அந்த மாதிரி எடுத்தாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்சை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஈஸியா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து அவங்களோட கண்ட்ரோல்குள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு சண்டிமாலும் தனஞ்சயா டிசில்வாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே நாங்க ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சண்டிமால் ஒரு பக்கம் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நினைக்கும் போது ஷகிபுல் ஹாசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தனஞ்சயா டிசில்வா பொறுத்த வரைக்கும் நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சா பத்தாது, நான் செஞ்சுரி அடிக்க ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு மனுஷன் அதுக்கப்புறமும் நல்லா வந்து விளையாண்டுட்டு இருந்தாருங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கலீத் அகமதோட பால்ல வந்து அவர் அவுட் ஆயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனவனே நமக்கு ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுச்சு, என்னப்பா ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க, இவங்க ஒரு பக்கம் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதானா, ஸ்ரீலங்காவோட ஸ்கோர் கம்மியாயிருமா அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க களத்துல இருந்த கமிண்டு மெண்டிஸ் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாரு மனுஷன். நான் வந்து கடைசி வரைக்கும் நின்று விளையாடதான் வந்து செய்வேன், யார் வேணா வாங்க போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து தொண்ணூறு ரன்னுக்கு மேல எடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா இன்னைக்கு மெண்டிஸாவது வந்து செஞ்சுரி அடிச்சிருவாரு, இதுக்கு முன்னாடிதான் எந்த பிளேயர்ஸுமே செஞ்சுரி அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்க சமயத்துல கடைசி நேரத்துல போய் அசிதா பெர்னாண்டோ வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா கமிண்டு மெண்டிஸ்னால வெறும் தொண்ணூத்தி ரெண்டு ரன் தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஐநூத்தி முப்பத்தோரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட பேட்ஸ்மேன் ஒருத்தர் கூட வந்து செஞ்சுரி அடிக்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஆறு பிளேயர்ஸ் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இதுல ரெண்டு பிளேயர்ஸ் வந்து தொண்ணூறு ரன்னுக்கு மேல எடுத்திருக்காங்க. இதுல ஒரு பிளேயர் கூட செஞ்சுரி அடிக்க முடியல அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஆனா என்னதான் இது ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் இந்த தடவை தான் ஸ்ரீலங்கா வந்து டீம் எஃபோர்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா கூட ஒரு சில பிளேயர்ஸ் தான் வந்து குறிப்பிட்டு நல்லா விளையாடுவாங்க. இதே போன டெஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா தனஞ்சயா டீசல்வாவும் கமிண்டு மெண்டிஸ் மட்டும் தாங்க வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே நல்லா விளையாண்டு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாங்க. மத்த பிளேயர்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனாலே நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க ரெண்டு பேர் மட்டும் விளையாண்டா என்னப்பா பண்றது, டீம்ல மத்த பிளேயர்ஸும் விளையாடணும்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இந்த ஒரு விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி டீம்ல நாங்களும் விளையாடுவோம், எல்லாருமே ஹாஃப் செஞ்சுரி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை ஒவ்வொரு பேட்ஸ்மேன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதனாலதான் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோரை வந்து ஸ்ரீலங்கானால வந்து அடிக்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. முகமதுல் ஹாசன் சாயும் ஜக்கீர் ஹாசனும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நிதானமா ஆட ஆரம்பிச்சாங்க. எப்படியாவது இன்னைக்கு வந்து நாள் முடிவுல வந்து ஒரு விக்கெட்டை கூட விட்டு கொடுக்காம அப்படியே நாளை கடத்திடணும், ஏன்னா இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து ஸ்ரீலங்கா வந்து கொடுத்துருக்காங்க, அதனால எப்படியாவது இன்னைக்கு விக்கெட்டை விட்டு கொடுத்துட கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமா தான் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
அப்போ ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல லாயிரு குமாரை வந்து ரொம்ப அழகா ஹாசன் ஜாயை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் டைஜுல் இஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனா உள்ள வந்திருக்காரு. இதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் நாள் முடிவுல ஐம்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே பங்களாதேஷ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டிங்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. நல்லா பேட்டிங்ல வந்து அதிரடி காட்டி விளையாண்டு ஒரு நானூறு ரன்னுக்கு மேல எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்ச்ல அவங்கள வந்து காப்பாத்திக்க முடியும். இல்ல போன தடவை அவுட் ஆன மாதிரி இருநூறு ரன்னு கால் அவுட் ஆறது, இருநூத்தி ஐம்பது ரன்னு கால் அவுட் ஆறதுன்னு சொல்லிட்டு வேகமாவே ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து அப்பவே அவங்களோட கையை விட்டு வந்து போயிரும். பொறுத்து வந்து பார்க்கலாம் பங்களாதேஷ் வந்து தாக்கு பிடிச்சு நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களா இல்ல என்ன நடக்குது அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.